என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே ஆண்டவரிடத்திலே இவ்விதமாக அவர் கேட்கிறார். என்னோடு கூட 6 லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி இவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று நீர் சொன்னீர் அல்லவோ என்று ஆண்டவரை பார்த்து மோசே கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே நாங்கள் இறைச்சிகளை சாப்பிட்டோம், இங்கு இந்த வனாந்தரத்திலே எங்களுக்கு என்ன இருக்கிறது சாப்பிடுவதற்கு, இறைச்சி ஒன்றுமே இல்லை என்று சொல்லி புலம்பி சொல்லுகிறார்கள். மோசே ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் கொடுப்பேன் என்று சொன்னார். அப்பொழுது ஆண்டவரிடத்திலே அவர் கேட்கிறார், நீங்கள் சொன்னீங்களே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமோ? சமுத்திரத்தின் மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமோ என்று சொல்லி முறையிடுகிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், மோசே, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று சொல்லி நீ நினைக்கிறாயோ? இப்பொழுது உன் கண்கள் காணத்தக்கதான ஒரு அற்புதத்தை நான் செய்வேன். நீ போ, இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொல் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து இது நடக்குமோ இது நடவாதோ என்று சொல்லி நினைக்கிறீர்களா? இந்த காரியம் எப்படி நடக்கும், இது எப்படி முடியும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய தேவைகளுக்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ ஒரு காரியத்தில் அற்புதம் நடக்க வேண்டியது எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி காத்திருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய கை ஒருபோதும் குறுகி போவதில்லை. எண்ணி முடியாத அதிசயத்தை செய்யக்கூடிய தேவன், ஆராய முடியாத பெரிய காரியத்தை செய்யக்கூடிய தேவன், கர்த்தருடைய கை குறுகி போயிற்றோ என்று மோசேயை பார்த்து ஆண்டவர் கேட்டார்.
என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீ எதிர்பார்க்காத நேரத்திலே கர்த்தருடைய மகிமை நீ பார்க்கும்படி செய்வார். நீ காண்பாய். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமையை காண்பாய். உன் குடும்ப வாழ்க்கையில கர்த்தருடைய அதிசயத்தை காண்பாய். உன் வேலை ஸ்தலத்திலே கர்த்தருடைய அதிசயத்தை நீ காண்பாய். உன் தொழில் வியாபாரத்திலே கர்த்தருடைய அதிசயத்தை நீ காண்பாய். நீ படிக்கின்ற காரியத்திலே கர்த்தருடைய அதிசயத்தை நீ காண்பாய். நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு செபித்துக் கொண்டிருக்கிற காரியத்திலே கர்த்தருடைய அதிசயத்தை நீ காண்பாய். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய கை ஒருபோதும் குறுகி போவதே இல்லை. அவர் சொன்னது சொன்னதுதான். அவர் சொன்னதை செய்யாமல் இருப்பாரோ? ஆண்டவர், நீ போ, நான் செய்வேன், இப்போது உன் கண்கள் பார்க்கும் சொன்னார். சமுத்திரத்தின் ஒரு பக்கம் ஒரு காற்று அடித்து கொண்டு வருகிறது. அந்த காற்று கிழக்கிலும் மேற்கிலும் அடித்து கொண்டு வருகிறது. கர்த்தர் அனுப்பின அந்த காற்று காடைகளை அடித்து கொண்டு வருகிறது. 2 முழம் அளவுக்கு சமுத்திரத்திலிருந்து காற்று அடித்து வந்து இஸ்ரவேல் பாளையத்திலே காடைகளை கொண்டு வந்து போட்டது. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த காடைகளை ஒவ்வொருத்தரும் சேர்த்து கொண்டு இறைச்சியை உண்டு கொண்டார்கள். என் அன்புக்குரியவர்களை, எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்தார் பாருங்களேன். இதுதான் தேவன் செய்யக்கூடிய மகிமையான காரியம். காத்திருங்க. காத்திருக்கிறதுனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கர்த்தர் உன்னை உயர்த்தி கொண்டு போயிடுவார். இன்னைக்கு பார்க்கறதற்கு நீ எப்படி இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நினைச்சா போதும், உன் ஆண்டவர் வேற லெவலில் ஆண்டவர் உன்னை கொண்டு போய் நிறுத்தி உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கை குறுகி போகவில்லை ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில எந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அந்த கர்த்தர் அந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். நீ காண்பாய். கர்த்தருடைய அதிசயத்தை காணத்தக்கதாக, கர்த்தருடைய மகிமை பார்க்கத்தக்கதாக அற்புதத்தை கர்த்தர் செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்தருளும் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்தி அதிசயத்தை செய்தது போல உங்க பிள்ளைகளுக்கும் செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பொறுப்பெடுத்து கொண்டு வழிநடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள், நீங்கள் காண்பீர்கள். God bless you.